ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் கறவை மாடு மற்றும் பால் பண்ணை அமைக்க 25 லட்சம் வரை மானியம், அதனுடன் சேர்ந்து கடனும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்குது, எப்படி அப்ளை பண்ணி வாங்குறது, இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன, இதை பற்றின டீட்டெயில்ஸ் அந்த வீடியோவில் பார்ப்போம். நம்மள நிறைய யங்ஸ்டர்ஸ் பார்த்திங்கன்னா படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. நிறைய பேர் வந்து இப்போ காலேஜ் முடிச்சுட்டு வெளியே வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னெல்லாம் நினச்சிட்டு இருப்பாங்க. அது மாதிரியான இருக்கிறவங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, அதுக்கு என்னென்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுத்தால் அதில் சக்ஸஸ் பண்ண முடியும், அதில் இருக்கிற டிஃபிகல்ட்டிஸ் என்ன, அது போல் இந்த பால் பண்ணை அமைக்கிறதுல என்னென்ன வழிமுறைகள் இருக்குதுங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா எப்பவுமே ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் இருக்கிற டெக்னிக்ஸ், நுணுக்கங்கள், அதை பற்றின ஃபுல் விளக்கங்களை தெரிஞ்சுக்கணும். அதில் என்னென்ன ரிஸ்க் இருக்குதோ அப்படிங்கிறதும் நம்ம டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா இன்வெஸ்ட்மெண்ட். இந்த இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம கையில் எவ்வளோ இருக்குது, ப்ளஸ் வந்து எப்படி பேங்க்கில் அப்ளை பண்ணி வாங்கலாம், அதுக்கு ஏதாவது சப்சிடி கிடைக்குமா, எவ்வளோ அமௌண்ட் கிடைக்கும், அதை பொறுத்து தான் நம்ம எல்லா பேரும் டிசைட் பண்ண முடியும். அந்த வகையில் நம்ம பால் பண்ணை அமைக்கணும்னு டிசைட் பண்ணியிருந்தால் அதுக்கு முக்கியமான ரெண்டு விஷயம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரமான அதிகமான பால் தரக்கூடிய கறவை மாடுகளை செலக்ட் பண்ணி வாங்குறது. ரெண்டாவது விஷயம் அதுக்கு தேவையான ஷெட்டு, அதற்கு தேவையான தீவனம், அதையெல்லாம் வந்து புல் வெட்டுற கருவி, அது ப்ளஸ் வந்து அந்த கழிவுகளை எல்லாம் அகற்றுறக்கு பால் கறக்கிற மிஷின்ஸு, இது மாதிரியான உபகரணங்கள் வந்து தேவைப்படும்.
விவசாயத்தில் கால்நடை வளர்ப்பு என்பது பிரித்து பார்க்க முடியாத ஒன்று. விவசாயம் பொய்க்கும் காலத்தில் கை கொடுக்கும் மிக முக்கியமான தொழில் என்றால் அது பால் பண்ணைதான். இதில் விவசாயத்தின் ஆதரவு தொழிலான பால் பண்ணையை தொடங்க நினைப்பவர்களை ஊக்குவிக்கும் வகையிலும் அவர்களின் நிதி சுமையை குறைக்கும் விதமாகவும் மத்திய அரசு கடன் மற்றும் மானியம் வழங்குகிறது.
இதில் பொது பிரிவினருக்கு 25% மானியமும், பெண்கள் மற்றும் தாழ்த்தப்பட்டோருக்கு 33% மானியமாகவும் வழங்கப்படுகிறது. அதாவது நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டுக்கு லோன் வாங்குறீங்களோ அதில் ஜென்ரல் கேட்டகிரிக்கு 25% தருவாங்க. அதாவது நீங்கள் சப்போஸ் ஒரு 10 லட்சத்துக்கு போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 2.5% வந்து சப்சிடியாக கிடைக்கும். இதே வந்து மற்ற தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பெண்களுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா நீங்கள் 10 லட்சத்துக்கு லோன் போடுறீங்க அப்படின்னா அதில் 3,30,000 உங்களுக்கு சப்சிடியாக கிடைக்கும். பால் உற்பத்தியை பெருக்குவதற்காகவும் கிராமங்களில் வேலைவாய்ப்பை அதிகரிப்பதற்காகவும் பால் பண்ணை தொடங்க முன்வருவோருக்கு இந்த சலுகைகளை மத்திய அரசு வழங்குகிறது. நபார்டு எனப்படும் National Bank for Agriculture and Rural Development, NABARD வங்கி மூலம் இந்த கடனானது வழங்கப்படுகிறது.
பால் பண்ணை தொடங்குபவர்கள் அதற்கான ஆவணங்களை ஒப்படைத்து இந்த திட்டத்தின் கீழ் நபார்டு வங்கி மூலம் கடன் பெறலாம். பின்னர் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய மானியத்தை மத்திய அரசு நேரடியாக வங்கிகளுக்கு அனுப்பி வைக்கும். இந்த தொகையை வங்கி உங்களது வங்கி வரவு கணக்கில் வைத்துக்கொள்ளும். இந்த நபார்டு பேங்க் தவிர நீங்கள் மற்ற எந்த பேங்க்லையெல்லாம் லோன் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வர்த்தக வங்கிகள், மண்டல வங்கிகள், மாநில கூட்டுறவு வங்கிகள் மற்றும் கிராமப்புற வளர்ச்சி வங்கிகளிலும் இந்த திட்டத்தின் மூலம் கால்நடை தொழில் முனைவோர் கடன் பெறலாம். நபார்டு வங்கியின் மூலம் நிதியுதவி பெற தகுதி பெற்ற பிற நிதி நிறுவனங்களிலும் இந்த கடனை மத்திய அரசு வழங்குகிறது. இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா, உங்களோட ஐடி ப்ரூஃப், உங்களோட ஜாதி சான்றிதழ், தொழிலுக்கான அந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டு, ப்ளஸ் உங்களோட லேண்ட் டாக்குமெண்ட்ஸ், அதாவது பட்டா, சிட்டா, அடங்கல் அது மாதிரி ஏதாவது இருந்தால் அது வந்து நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் படித்து பார்த்துட்டு அவங்க சரியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கான லோனை கொடுப்பாங்க. அதோடு சேர்த்து சப்சிடி அமௌண்ட்டும் டைரெக்டாக பேங்க் அக்கௌண்ட்க்கு கிரெடிட் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ இன்றைக்கு இந்த வீடியோவில் கறவை மாடு மற்றும் பால் பண்ணை அமைக்க 25 லட்சம் வரைக்கும் வாங்குறது எப்படி அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். கூடவே நீங்கள் எந்த ஏரியா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். உங்களுக்கான தகவல் வரும்போது கண்டிப்பாக தெரியப்படுத்துகிறோம். Thanks for வாட்சிங்.